திண்டுக்கல் மாவட்ட ஐக்கிய ஜமாத் பேரவை இப்தார் நோம்பு திறக்கும் நிகழ்ச்சியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் கலந்து கொண்டார் திண்டுக்கல் மாவட்ட ஐக்கிய ஜமாத் பேரவை சார்பில் மத நல்லிணக்க விழா மற்றும் இப்தார் நோன்பு திறக்கு நிகழ்ச்சி திண்டுக்கல் தனியார் மகாலில் நடைபெற்றது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய செயலாளர் முகமது இலியாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி கலந்து கொண்டார் இந்நிகழ்ச்சியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ரமலான் மாதத்தின் சிறப்புகளையும் இப்தார் நோம்பின் மகத்துவத்தையும் கூறி மக்கள் ஏற்றத்தாழ்வுகளை மறந்து அனைவரும் ஒன்றாக இணைந்து உண்ணா நோன்பிருந்து தங்களை இறைப்பணியில் அர்ப்பணிக்கும் ஒரு நிகழ்ச்சி இப்தார் நோம்பு என்று கூறினார் அதனைத் தொடர்ந்து நோன்பு நிகழ்ச்சி நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாநகராட்சியினுடைய மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் துணை மேயர் ராஜப்பா இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மாமன்ற உறுப்பினர்கள் திமுக நிர்வாகிகள் மற்றும் ஏராளமானோர் இந்த இப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்